இளையராஜாவின் தம்பி ஜெயராஜ் மனோஜை இழந்து வாடும் பாரதிராஜா பற்றி சில தகவல்களை பகிர்ந்துள்ளார். என்ன சொல்றாருன்னு பாருங்க. மனோஜ் பிறந்த மறுநாள்தான் 16 வயதினிலே படத்தில் கமிட் ஆகுறாரு பாரதிராஜா. மனோஜ் பிறந்த லக்லதான் அவருக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்குது. அதனால மனோஜ் பேரிலேயே கம்பெனி வைக்கலாம்னு புதிய வார்ப்புகள் படத்துக்கு மனோஜ் கிரியேஷன்ஸ்னு போட்டாரு. அதுல நிறைய படங்கள் எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஜனனி பேரிலையும் வைக்கணும்னு ஜனனி ஆர்ட் கிரியேஷன்ஸ்ங்கிற பேருல படம் எடுத்தோம். மனோஜ் பேருல மதுரையில மனோஜ் பிலிம் சர்க்கியூட்னு டிஸ்ட்ரிபியூஷன் ஆபீஸ் வச்சிருந்தாரு. அதை எங்க அண்ணன் மூத்தவரு பார்த்துக்கிட்டாரு. அந்தளவு மனோஜ் ராசியான பையன். அதனால எப்ப பார்த்தாலும் மனோஜ் மனோஜ்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நல்ல ஆரோக்கியமா இருந்த பையன். எல்லாரையும் புலம்ப வச்சிட்டு போயிட்டான். இளையராஜாவுக்கும் பாரதிராஜாவுக்கும் புருஷன் பொண்டாட்டி சண்டை மாதிரிதான். நாடோடி தென்றல் படத்துல இளையராஜா கதை. படம் பார்க்கும்போது எங்கிட்ட கேட்டாரு இளையராஜா. படம் பார்த்தியா ஜெயராஜ் னு கேட்டாரு. என்னோட கதையே வரலையே ன்னு கோபப்பட்டாராம். அதன் பிறகு படத்தை தியேட்டர்ல பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ரீல் இளையராஜா வாசிச்சி முடிச்சதும் பாரதிராஜாவும் இளையராஜாவும் கட்டிப்பிடிச்சி அழுறாங்க. டைட்டில்லையே கம்ப்ளீட்டா கார்த்திக் தான் பியானோ வச்சி வாசிச்சிருப்பாரு. மிரட்டி எடுத்திருப்பாரு. பார்த்த உடனே இரண்டு பேரும் அழுறாங்க. அந்த மாதிரி நட்பு. நீரிடிச்சி நீர் விலகுமாங்கற மாதிரி இருந்தது. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். 1992 இல் பாரதிராஜா தயாரித்து இயக்கிய படம் நாடோடி தென்றல். கார்த்திக், ரஞ்சிதா, நெப்போலியன் உள்பட பலர் நடித்துள்ளனர். இளையராஜாவின் இசையில் பாடல்கள் எல்லாமே சூப்பர். ஒரு கணம் ஒரு யுகமாக, சந்தன மார்பிலே, யாரும் விளையாடும் தோட்டம், மணியே மணிக்குயிலே உள்பட பல சூப்பர்ஹிட் பாடல்கள் உள்ளன. ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற படம் இது.